வணக்கம். அகஸ்தியர் முத்திரை பயிற்சி மையம் வழங்கும் முத்திரைகளும் அதன் பலன்களும். இன்றைக்கி என்ன முத்திரை பார்க்க போகிறோம்னா, சர்க்கரை நோய்க்கான முத்திரைகளை பார்க்க போகிறோம். கணையம் ஸ்பெசிஃபிக்காக வேலை செய்யும். அதனால் சர்க்கரை நோய் அளவு வந்து தன் கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். கீழே அமரும் போது ஒரு பெட்ஷீட் மேலே அமர்ந்துக்கோங்க, நிமிர்ந்து உக்காந்துக்கோங்க. ஒரு இரநூறு எம்எல் தண்ணி குடிச்சுக்கோங்க. ஒரு ஆறு முழு மூச்சு எடுத்துக்கோங்க. ஆசனம் வந்து உங்களுக்கு ஏற்ற ஆசனம், பத்மாசனம், சுகாசனம் அல்லது உத்தான பத்மாசனம் அல்லது உங்களுக்கு ஏற்ற ஆசனத்தில் உட்காந்துக்குங்க. முடியலன்னா சமணங்கால் போட்டு உட்காந்துக்குங்க. பயிற்சிக்கு முன்னாடி டீ, காஃபி, குளித்தல், உணவு உண்டுதல் கூடாது. பயிற்சி எடுத்துட்டிங்கன்னா அரை மணி நேரம் கழித்து எது வேணாலும் செஞ்சுக்கலாம். கீழே உட்காந்து செய்ய முடியல அப்படின்னா சேரில் உட்காந்துக்கங்க. சேர்லேயும் இதே விதிமுறைகள் தான். கீழே வந்து ஒரு பெட்ஷீட்டை விரித்து போட்டு அது மேலே வந்து காலை வச்சுக்கோங்க. இந்த முத்திரையை படுத்து செய்ய முடியாது, நின்று செய்யலாம். நின்று செஞ்சால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் நின்று செய்கிறது இந்த முத்திரைக்கு உத்தமம். அதனால் பெட்ஷீட் மேலே நின்று இந்த முத்திரையை ப பயன்படுத்திக்கலாம். முத்திரையினுடைய அளவு எவ்வளவு நேரம் செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். நாற்பத்தஞ்சு நிமிஷம் செய்யலாம். நாற்பத்தஞ்சு நிமிஷம் முடியலைன்னா மூணு பதினஞ்சு நிமிஷம், கால் ம கால் மணி நேரம் வந்து கால் மணி நேரமாக பிரித்து செய்யலாம். காலையில் கால் மணி நேரம், மத்தியானம் கால் மணி நேரம், சாயந்தரம் அல்லது இரவு கால் மணி நேரம் எடுக்கலாம். அல்லது காலையில் ஒரு இருபது நிமிஷம், ராத்திரி ஒரு இருபது நிமிஷம் எடுக்கலாம். அல்லது ஏதாவது ஒரு நேரம் முப்பது நிமிஷம் எடுக்கலாம். அல்லது ஏதாவது ஒரு நேரம் இருபது நிமிஷம் எடுக்கலாம். இருபது நிமிஷம் வந்து உத்தமம். இருபது நிமிஷத்துக்கு குறைஞ்சி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அது வந்து பலன் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும். முழு பலனையும் நம்ம எட்ட முடியாது. ஒரு முத்திரையை வந்து அந்த ப்ராப்ளம் தீரும் வரையும் போட்டிங்க அப்படின்னா விரைவில் அந்த ப்ராப்ளத்திலேருந்து விடுபடலாம். இப்போ எப்படி பண்ணுறது பயிற்சி அப்படின்னு பார்ப்போம். ரைட் கட்டை விரலை தொண்டைக்குள்ளே வச்சுக்கோங்க. லெஃப்ட்டு கட்டை விரல் சுண்டு விரலோட இணையணும், ரைட்டு சுண்டு விரலோட இணையணும். லெஃப்ட்டு சுண்டு விரல் வந்து தொப்புள் கொடியோடு இருக்கணும். இது எவ்வளோ நேரம் பண்ணால் இருபது நிமிஷம் பண்ணலாம். மூச்சை கவனிக்கலாம், அல்லது முத்திரை கவனிக்கலாம், அல்லது ரெண்டையும் சேர்த்து கவனிக்கலாம். இது எனக்கு சரியாக வரல அப்படின்னா லெஃப்டை தூக்கி மேலே வச்சுங்க. கட்டை விரல் தொண்டைக்குள்ளே இருக்கணும். இடது கை சுண்டு விரலோட வலது கை வந்து கட்டை விரல் ஒட்டி இருக்கணும். வலது கை சுண்டு விரல் வந்து தொப்புள் கொடியில் இருக்கணும். இதுவும் இருபது நிமிஷம்தான். இல்லைன்னா ரெண்டையும் மாற்றி மாற்றி பத்து பத்து நிமிஷம் பண்ணலாம். எது உங்களுக்கு ஒத்துழைக்குதோ அந்த மாதிரி முத்திரையை பயன்படுத்திக்கலாம்.
இதோட பலன் என்ன அப்படின்னா, கணையம் நன்கு வேலை செய்யும். வேலை செய்யும் போது சர்க்கரையினோட அளவு கட்டுப்பாட்டில் இருக்கும். ஹார்ட் வந்து பீட் வந்து சமன்படும். படும்போது இரத்த கொதிப்பு வராது. அடுத்தது வந்து மன அழுத்தம் உண்டாகாது, மனசு அமைதி தரும். அடுத்தது நுரையீரலை பலப்படுத்தும். நுரையீரலில் சளி தேங்குதல், நீர் கட்டுதல், மூச்சிடுறதுல பிரச்சனை இதெல்லாம் வந்து சரிப்படுத்தும். இந்த முத்திரை வந்து மூணு அவயங்களுக்கும் வந்து மேட்ச் ஆகக்கூடிய முத்திரை. ஒன்று கணையம், ரெண்டு நுரையீரல், மூணு வந்து ஹார்ட். மும்மூ மும்மூர்த்திகள் மாதிரி இது வேலை செய்யும். இந்த முத்திரையை வந்து ப பயன்படுத்தி சர்க்கரையிலிருந்தும் ப்ரெஷரில் இருந்தும் மன அழுத்தத்திலிருந்தும் மூச்சு பிரச்சனையிலிருந்தும் தங்களை வந்து காத்துக்கொள்ள இந்த முத்திரை வந்து மிக பயனுள்ள முத்திரையாக இருக்குது. செஞ்சு பயனடைஞ்சிக்கோங்க. பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.